நவம்பர் பதினேழாம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம் எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு பதிமூன்று. யோசேப்புக்கு இரண்டு பங்கு உண்டு என்பதே. நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் பட்சபாதம் இல்லை. அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அப்படி இருக்கையில் இஸ்ரவேலின் பனிரெண்டு பிள்ளைகளில் யோசேப்புக்கு மாத்திரம் ஏன் இரண்டு பங்கு உண்டு என்று கர்த்தர் கூறுகிறார்? இதை குறித்து சற்று தியானிப்போம். ரட்சிக்கப்பட்ட தேவ மனுஷன் கர்த்தர் நிமித்தம் சத்துருக்களால் காரணமின்றி பகைக்கப்பட்டு நெருக்கப்பட்ட சூழ்நிலையிலும் தன் தேவன் மேல் கொண்ட அன்பிலும் விசுவாசத்திலும் அசைந்து போகாமல் நம்பிக்கையில் உறுதியாய் இருப்பவர்களையும் தனக்கு அனுமதிக்கப்பட்ட சோதனைகளில் உண்டான நிந்தைகளையும் அவமானங்களையும் வெட்கங்களையும் தூஷணங்களையும் கர்த்தர் நிமித்தம் பொறுமையோடு சகித்தவர்களாக நிச்சயமாக கர்த்தர் எனக்கு இரங்கி தயை செய்வார் என்று கடைசி வரை கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கே கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதங்களில் இரண்டு பங்கு வீதம் கொடுப்பார். எபிரேயர் ஆறு பத்தில், ஏனென்றால் உங்கள் கிரியையையும் நீங்கள் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே என்று வேதம் கூறுகிறது. யோசேப்பு கர்த்தர் நிமித்தம் உண்டான பாடுகளை பொறுமையோடு சகித்தார். ஆகவே தேவன் தம்முடைய நீதியை விளங்க பண்ணும்படி யோசேப்புக்கு இரண்டு பங்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். யோபும் கூட அப்படியே பொறுமையோடு உபத்திரவங்களை சகித்து கர்த்தர் தனக்கு இரங்குகிற நாளில் நிச்சயம் தயவு செய்வார் என்று காத்திருந்தார். அதன் நிமித்தமே யோபு நாற்பத்தி ரெண்டு பத்தில் யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று வேதம் உறுதிப்படுத்துகிறது. வேதாகமத்தின் பரிசுத்தவான்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களா, நமக்கெல்லாம் இல்லையா என்று கேட்டால் இதில் தேவனிடத்தில் பட்சபாதமே இல்லை. நாமும் ஓடி முடித்த பரிசுத்தவான்களைப் போல நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற பாடுகளை பொறுமையோடு சகித்து கர்த்தருக்கு காத்திருப்போமானால் ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழில் உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று வேதம் நமக்கு உறுதியளிக்கிறது. ஆமேன், அல்லேலூயா.